ஓம் முருகா, ஓம் சரவணபவ. ஹலோ my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போங்க. முருகனுடைய அருளால் நம்ம அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியே கிடைக்கும், நன்மையை மட்டுமே நடக்கும். இன்றைக்கி முருகனை பற்றின ஒரு சின்ன கதை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலான்னு ஆசைப்பட்றேங்க. வேல் எடுத்த வீரன்கிறது அந்த கதையினுடைய தலைப்பு. ஒரு சிறிய பக்தனின் கதை. ஒரு சிறுவன் ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்துட்டுருக்கான். அவன் பெயர் என்னென்னா பரதன். பரதன் தினமும் பள்ளிக்கு போகும் பொழுது ஒரு பழைய மரத்தடியில் தரையில் எழுதிய மந்திரத்தை பார்த்துட்டு தான் பள்ளிக்கு கிளம்புவான். அந்த மந்திரம் என்னென்னா ஓம் சரவணபவ. ஒரு நாள் ஆசிரியர் கேட்டார், என்ன பரதா, நீ தினமும் தரையில் எழுதும் இந்த வார்த்தை என்னவா இருக்கிறதுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டார். பரதன் சிரிச்சுட்டே சொல்கிறான், அது என் முருகனின் பெயர் சார், அதை சொல்லி தான் நான் பயமில்லாமல் பள்ளிக்கு வரேன் போகிறேன், பயமில்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை. பரதன் பிறந்ததும் அவனது அம்மா ஒரே விரதமாக இருப்பாங்களாம். ஒரு நாள் என் மகன் முருகனைப் போலவே ஞானம், பாசம், வீரத்துடன் வளர வேண்டும்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிகிட்டே இருப்பாங்களாம். பரதன் தினமும் வேலடியில் மண் வேலை செய்த பிறகு பள்ளிக்கு போவானாம். ஒரு நாள் பரதனை சில குழந்தைகள் வந்து இழிவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சிரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓம் சரவணபவ என்கிற மந்திரம் வந்து உனக்கென்ன சொந்தமான மந்திரமான்னு சொல்லிட்டு அவனை இழிவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பரதன் பயங்கரமாக கண்ணீர் விட்டுட்டு ஓடுறான். அந்த இரவு அவனுடைய கனவுல ஒரு ஒளியாக வந்து முருகன் தோற்றமளிக்கிறாரு. தோற்றம் அளித்தது மட்டும் இல்லாமல், பரதா, நீ அழக்கூடாது, என் பெயரை நீ எங்கு கூறுகிறாயோ அங்கே நான் இருப்பேன்னு சொல்லிட்டு இவனை சாந்தப்படுத்துகிறாரு. மறுநாள் பள்ளியில் பரதனிடம் ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்குறாரு, வேதத்தில் ஞானம் என்பது என்னன்னு சொல்லிட்டு. எல்லா மாணவர்களுக்கும் பதில் சொல்லவே தெரியல. ஆனால் பரதன் மட்டும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான், ஞானம் என்றால் பயமின்றி வாழ்வதே படிக்கிறது, பக்தியில் வாழும் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு வகை வெற்றி தான், என் தெய்வம் முருகன் எனக்கு கற்றுத்தந்துள்ளார்ன்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆசிரியர் கண்ணீர் விட்டுட்டார். பரதா, இதை நான் உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு கற்று கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பரதன் என்ன பண்ணுறான், ஒரே கண்ணில் தண்ணி அவனுக்குமே. ஓம் சரவணபவங்கிற ஒரு மந்திரம் அல்ல, அது என்னுடைய வாழ்க்கையோட ஒளிக்கதிர்னு சொல்லி சொல்கிறான். முருகனை நம்பும் ஒவ்வொரு மனசுக்கும் அவர் தேவைப்படும் போதெல்லாம் அந்த தருணத்திலெல்லாம் ஒரு வேல் போல துணையாக நிற்பார். இந்த கதையை கேட்ட உங்களுக்கும் முருகனுடைய அருள் என்றும் பிறக்கட்டும். என் சேனலுக்கு ஒரு லைக் செஞ்சுட்டு சப்ஸ்கிரைபும் செய்யுங்க. இந்த மாதிரி கதை தெரியணும்னா பெல்.